ஆயிரம் ரூபா தாராம் புள்ள அரிசி பருப்பு தாராம். என் அத்தை மகளை வாடி நம்ம ஓட்டு போட்டு வருவோம். ஆயிரம் ரூபாய் வேணாம், அரிசி பருப்பும் வேணாம். ஓட்ட விவசாயிக்கு போட்டா இது எல்லாம் வரும் தானா. ஏ கொலுசு முக்குத்தி தாராம் புள்ள குடிக்க குவாட்டும் தாராம். கூட கொஞ்சம் வாடி நம்ம ஓட்டு போட்டு வருவோம். இப்படி குடிக்க வச்சு தானே நல்ல குடிய கெடுத்த கூட்டம். கூறுகட்ட மாமா நான் கூட வர மாட்டேன். ஏ வேட்டி சேலதாராம், ஏ வேட்டி சேலதாராம், அடி ஓசி பசுந்தாராம். ஒத்துக்கிட்டு வாடி நம்ம ஓட்டு போட்டு வருவோம். உன் வேட்டி சேலையும் வேணாம், ஓசி பசும் வேணாம், வேலை வெட்டி தந்தா இதை வாங்கிக்கு வேண்டானா. ஏன் மிக்சி கிரைண்டர் தாரான், அடி மசாலா சாமானும் தாரான். என் மாமன் பொண்ணை வாடி நம்ம ஓட்டு போட்டு வருவோம். ஓ மிக்சி கிரைண்டர் வேணாம், அந்த மசாலா சாமானும் வேணாம். மானங்கட்ட மாமா நான் மாத்தி போட மாட்டேன். போட்டதெல்லாம் போதும் மாமா நீயும் கொஞ்சம் மாறு. நாம பட்டதெல்லாம் போதும் இப்ப மாறணுமே ஊரு. ஏ படிக்க நல்ல படிப்பு, பார்க்க நல்ல வைத்தியம், கொடுக்க போறதாரு கொடுக்க போறதாரு விவசாயி சின்னந்தானே கூறு. என்னம்மா தேவி சக்கம்மா, என்னம்மா தேவி சக்கம்மா, நாடு நாசமா போகுதே நியாயமா. கண்ணத்தோறந்தே பாரம்மா, எங்க கவலைய கொஞ்சம் நீ தீரம்மா. என்னம்மா தேவி சக்கம்மா, நாடு நாசமா போகுதே நியாயமா. பாதுகாப்புன்னு எதுவுமே இல்லை, பச்சை புள்ளைக்கு பாலியல் தொல்லை, நாட்டுல நடக்குது கொலை கொல்ல, இந்த கொடுமையை எங்கேதான் போய் சொல்ல. என்னம்மா தேவி சக்கம்மா, நாடு நாசமா போகுதே நியாயமா.
விளைய வச்ச நெல்லு வீதியில் கிடக்குது, விளையாட்டு போட்டி தான் அரங்கத்தில் நடக்குது, ஆடம்பரமா ஆட்சி நடக்குது, சன அல்லல் பட்டு தானாலும் கிடக்குது. என்னம்மா தேவி சக்கம்மா, நாடு நாசமா போகுதே நியாயம்மா. பத்து லட்சம் கோடி கடனுல நாடு, இதுல இலவசம் வேற பெருவெக்க கேடு. பத்து லட்சம் கோடி கடனுல நாடு, இதுல இலவசம் வேற பெருவெக்க கேடு. பார்க்க சகிக்கல சனம்படும் பாடு, பார்க்க சகிக்கல சனம்படும் பாடு, இத வளர்ச்சின்னு வாகிலிய போடுறான் போடு. என்னம்மா தேவி சக்கம்மா, நாடு நாசமா போகுதே நியாயம்மா. கண்ணத்தோறந்தே பாரம்மா, கண்ணத்தோறந்தே பாரம்மா, எங்க கவலைய கொஞ்சம் நீ தீரம்மா. மருத்துவமனையில் கிட்டினி தீருட்டு, மருத்துவமனையில் கிட்டினி தீருட்டு, கேட்க போனா முறை கேடுன்னு ஊருட்டு. ஏசி பாருல சாராய வியாபாரம், ஓசி பஸ்ன்னு ஊரெல்லாம் விளம்பரம். என்னம்மா தேவி சக்கம்மா, நாடு நாசமா போகுதே நியாயம்மா. ஊழல் லஞ்சத்தில ஊறித்தான் கிடக்குறான், ஊழல் லஞ்சத்தில ஊறி கிடக்குறான், உண்மை நேர்மை என்ன என்னான்னு கேட்கிறான். ஊழல் லஞ்சத்தில ஊறி கிடக்குறான், உண்மை நேர்மை என்ன என்னான்னு கேட்கிறான். ஓட்டுக்கு காசை வாரி இறக்கிறான், உழைக்கு மக்களைத்தான் வயிற்றில் அடிக்கிறான், உழைக்கு மக்களைத்தான் வயிற்றில் அடிக்கிறான். எந்தாயே வீரம்மா காளி, எந்தாயே வீரம்மா காளி, இவங்கள பண்ணனு மேனி கூண்டோட காலி. எந்தாயே வீரம்மா காளி, இவங்கள பண்ணனு மேனி கூண்டோட காலி. சக்கம்மா வாக்கு சத்திய வாக்கு, ஓ சக்கம்மா வாக்கு சத்திய வாக்கு, விவசாயி சின்னத்துக்கே வாக்குன்னு ஆக்கு. ஓ சத்திய ஓ சக்கம்மா வாக்கு சத்திய வாக்கு, விவசாயி சின்னத்துக்கு தான் வாக்குன்னு ஆக்கு. ஓட்ட யோசிச்சு பார்த்து தான் போடு, ஓட்ட யோசிச்சு பார்த்து தான் போடு, அப்புறம் சொர்க்கமா மாறுமே நாடு, அப்புறம் சொர்க்கமா மாறுமே நாடு. ஓட்ட யோசிச்சு பார்த்து தான் போடு, அப்புறம் சொர்க்கமா மாறுமே நாடு. என்னம்மா தேவி சக்கம்மா.
ஐந்தாவது முறையாக நாம் தமிழர் கட்சி, ஒரு தலைவன் என்பவன் தன் மண்ணையும் மக்களையும் முழுமையாக நம்ப வேண்டும், நேசிக்க வேண்டும். நாங்கள் என் மண்ணையும் மக்களையும் முழுமையாக நம்பி நேசித்து ஐந்தாவது முறையாக தனித்து களத்திலே எட்டு கோடி மக்களோடு இணைந்து என் மண்ணுக்கும் மக்களுக்குமாக களத்திலே போட்டியிடுகிறோம்.